வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு, ரொம்ப புடிச்சமான ஒரு உறவு, அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த உறவு உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்துல உங்க மனசு எப்படி இருக்குன்னு கேளுங்களேன். என் இதயமே நொறுங்கி போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ இல்லாத ஒரு வாழ்க்கை இதுக்கு மேல எனக்கு தேவையே இல்லை, அவ இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படி நான் வாழ்ந்து என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு நாம வந்துருவோம். ஸோ இந்த இடத்துல தான் நீங்க ரொம்ப தெளிவா கவனமா இருக்கணும். ஸோ உங்களுக்கு நெருக்கமான ஒரு உறவு உங்களை விட்டுட்டு போனாலும் சரி, என்னைக்குமே வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதயமே நொறுங்கி போச்சுன்னுலாம் நினைச்சுக்கிட்டு மூளையில போய் உட்காந்து அழுகிறத முதல்ல நிறுத்துங்க. அந்த இடத்துல தெளிவா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையே சில பேருக்கு அந்த இடத்துலதான் தெளிவான வாழ்க்கையை ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேரு உண்மையான அன்புன்னு நினைச்சுக்கிட்டு வேஷமான அன்புல சிக்கிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க விட்டுட்டு உங்களை உதாசீனப்படுத்திட்டு போறப்பதான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். இத்தனை நாளா கோமாளி மாதிரி அவங்க உண்மையான காமிச்ச அன்புன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து ஏமாந்து போய் இருக்கமே அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு தெளிவான ஒரு வாழ்க்கைய அப்பதான் வாழவே ஆரம்பிப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கையில எதுக்காகவும் யாருக்காகவும் கலங்கி போய் மட்டும் நின்னுடாதீங்க. அதே மாதிரி நீங்க யாருக்காக உருகி உருகி வாழ்றீங்களோ அவங்க தான் சில நேரத்துல சில சமயத்துல உங்களை வேற யாரோ ஒருத்தவங்களுக்காக உதாசீனப்படுத்தி ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஸோ அதை வந்து தாங்கிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. அந்த மாதிரி மனுஷங்களை அப்படியே கட் பண்ணிட்டு நீங்க வந்துறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. ஸோ இன்னைக்கு அடுத்தவங்களுக்காக உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு போனவங்க நாளைக்கும் இதே மாதிரி ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாதுங்க. ஸோ அதனால இந்த மாதிரி மனுஷங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. யாருக்கிட்டையும் உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய ரகசியங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, எந்த ரகசியமா இருந்தாலும் சரி அதை போய் நீங்க ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஸோ நீங்க என்னைக்குமே அடுத்தவங்க கிட்ட உங்களுடைய ரகசியங்களை சொல்றதுக்கு முன்னால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நீங்க யாருக்கிட்ட உங்களுடைய ரகசியங்களை சொல்றீங்களோ அவங்க கிட்ட உங்களுடைய சுதந்திரத்தை நீங்க அடமானம் வைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்க உங்களோட வாழ்க்கையில எடுத்துக்கோங்களேன், ஏதாவது ஒரு விஷயத்த மனசுக்குள்ள போட்டு பொக்கிஷ மாதிரி அப்படியே புதைச்சி வச்சிருந்திருப்பீங்க. ஸோ யாராவது ஒருத்தவங்க கிட்ட ஆத்திரத்துல கோவத்துல மனசுல இருக்கிற எல்லா ரகசியங்களையும் சொல்லிட்டீங்க.
ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து நீங்க வாழ வேண்டியது இருக்கும். ஒருவேளை இந்த விஷயத்த அவங்க வேற யார்கிட்டயாவது சொல்லிடுவாங்களோ, இந்நேரம் சொல்லியிருப்பாங்களோ, ஒருவேளை அவங்க சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வருமோ அப்படின்னு பல விதத்துல உங்க மனசை நீங்களே குழப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் உங்க மனசுக்குள்ள இருக்கிற சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணாத இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க ஓயாம பேசிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர்லாம். என்னெல்லாம் பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா பயங்கரமா பேசிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறவங்களை கூட பேச விடாம செஞ்சிரும். பேச விடாம மன அழுத்தத்துக்கு ஆளாக்கி விட்டுட்டு போயிடும். எந்த விஷயம்னு கேட்டீங்கன்னா, சில பேருடைய வார்த்தைகளும் நடத்தைகளும் இருக்கு பாத்தீங்களா? எப்படியாமட்ட வாயாடியா இருந்தாலும் சரி, மனசுல ஒண்ணுமே வச்சுக்காம வெளியில எல்லார்கிட்டயும் சிரிச்சு கலகலப்பா பேசுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களையே மன உளைச்சல் ஆக்குற அளவுக்கு சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசை உடைச்சி அவங்களுடைய வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, உடைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மனசை ரணமாக்குற மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா, இந்த வார்த்தைகள் தான் நம்மளையே பேச விடாம பண்ற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தைகள். முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை பேசும்போது கவனமா பேசுங்க. நான் ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ங்க. இங்க நம்மளோட வாழ்க்கையில நட்பா இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, 4 அடி நீங்க தள்ளியே இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஏன்னா என்னைக்குமே சரியான இடைவெளி இருக்கக்கூடிய அந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் கடைசி வரைக்கும் விலகாமல் தொடர்ந்து நிற்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிட்ட முட்டை தூர சேரன்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகினீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய நட்பு அப்படிங்கிறது என்னைக்குமே ஒரே மாதிரி போயிட்டே இருக்குங்க. ரொம்ப ஓவரா கொஞ்சிக்கிட்டு இருந்தீங்கனாலும் அது கடைசியில பிச்சுக்கிட்டு போயிடும். இது நானா கண் கூட பார்த்த ஒரு விஷயம். ஸோ உங்களோட வாழ்க்கையில அந்த மாதிரி யாரையாவது நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும், இல்ல உங்களோட வாழ்க்கையிலேயே அப்படி நடந்திருக்கு அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க கோபத்துல இருக்கும்போது நாம பேசுற வார்த்தைகள், எடுக்கிற முடிவுகள் இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளோட வாழ்க்கையவே புரட்டி போட்டுரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கோபத்துல நாம உச்சரிக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும், நம்ம அப்படியே கோபத்துல பேசும்போது விவாதம் பண்ணுவோம் பயங்கரமா, என்ன வார்த்தை வாயிலிருந்து வருதுன்னே தெரியாம கண்டபடி பேசுவோம். அந்த மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகளும் விவாதங்களும் மத்தவங்க நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதை இருக்கு பாத்தீங்களா, அது அத்தனையும் இழக்க செஞ்சிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட மரியாதையை நாம காப்பாத்திக்கணும் அப்படின்னா கோபத்துல இருக்கும்போது வார்த்தைகளை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டா வந்து முடிஞ்சிரும். முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சு பொறுமையா பேசுங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் 1000 தடவை யோசிச்சாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. பேசுறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு பேசுங்க. ஏன்னா நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே மனசுல போய் பதிஞ்சிரும். நீங்க ஒரு அடி அடிச்சுட்டா கூட அந்த அடி அடுத்த நிமிஷம் மறந்து போயிடும். ஆனா நம்ம கோபத்துல பேசக்கூடிய அந்த ஹார்ஷான வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே போய் மனசுல பதிஞ்சிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பேசுறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு அதுக்கப்புறமா பேசுங்க. இங்க எப்பயுமே இங்க பல பேரோட முக்கியமான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் முக்கியமான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களை குறை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான். அந்த வேலையை அவங்களோட வாழ்க்கையில அவங்க சிறப்பா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்களோட வாழ்க்கையில குறை கண்டுபிடிக்கிறதே அவங்களோட வேலையா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களையெல்லாம் விட்டுருங்க, அவங்களோட வேலையை அவங்க சிறப்பா செய்யட்டும். உண்மையாவே நம்ம மேல ஏதாவது தப்பு இருக்கு, குறை இருக்கு அப்படின்னா அது திருத்திக்கிறதுல தப்பு கிடையாதுங்க. ஒருவேளை நம்ம மேல எந்த குறையும் இல்லாத பட்சத்துல அவங்க நம்மள தப்பு சொல்றாங்க, ஏதாவது ஒரு நொட்டம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்க கடந்து வந்துடுறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ அவங்கள போய் மாத்த நினைக்கணும், திருத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவமானம் மட்டும்தான் அந்த இடத்துல உங்களுக்கு மிஞ்சும், வேற எதுவுமே கிடைக்காது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, நான் புடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க கிட்டலாம் நீங்க என்ன சொன்னாலும் வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ அவங்க கிட்டலாம் உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணாம உங்களோட வேலையை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க அழும்போது என்னைக்குமே தனியா உட்கார்ந்து அழுங்க, சிரிக்கும் போது 4 பேரோட சேர்ந்து சிரிங்க. ஏன்னா நீங்க கூட்டத்துல அழுதுங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடிப்புன்னு சொல்லிடுவாங்க. தனியா உட்கார்ந்து சிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைத்தியக்காரன்னு சொல்லிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில நீங்க உண்மையாவே உங்க மனசுல கஷ்டங்கள் இருக்கு, வேதனைகள் இருக்கு அப்படின்னா கூட கொஞ்ச நேரம் தனியா உட்காந்து ஃபீல் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுங்க. எப்ப பார்த்தாலும் மூஞ்ச உம்முனே வச்சுக்கிட்டு அப்படியே அழுத கண்ணீரோட நின்னுக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன், மனசுக்குள்ள கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது யார்கிட்டயும் சொல்லவும் மாட்டாங்க. அவங்களையும் உட்காந்து கொஞ்ச நேரம் அதை ஓகே அப்படின்னு அவங்கள அவங்களே சமாதானமும் படுத்திக்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் மனசுல ஒரு குழப்பத்தோடையே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காருங்க, நல்லா.